இயக்குனர் மிஸ்டர் டென்னிஸ் மஞ்சுநாத் இயக்கத்தில் ஓபன் கேட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் தூக்குதுரை. இதில் நடிகர் யோகி பாபு, இனியா மற்றும் பலர் நடித்துள்ளனர். தூக்குதுரை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் டெபியூவாக இந்த படத்தில் வந்து நான் அறிமுகமாகிறேன். இந்த படம் எனக்கு வந்து முத முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த 3 ப்ரொடியூசர் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அரவிந்த் சார், அன்பு சார் அண்ட் வினோத், இவங்க 3 பேருமே ஆக்சுவலி ஒரு டெலிவிஷனில் நடிக்கிற ஒரு பையனை நம்பி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் லைக் என்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கோ வேறு ஏதாவது ஒன்று சின்ன விஷயம் பண்ணுறதுக்கோ ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்க சமயத்தில் ஒரு டெலிவிஷன்லேயே வந்த பையனை நம்பி ஒரு படம் நம்ம பண்ணலாம், இந்த படம் கண்டிப்பாக ஒர்க் ஆகும், இவனை நம்பி பண்ணலாம் அப்படின்னு எனக்காக அவங்க 3 பேரும் பண்ணது ரொம்ப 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 எனக்கு நன்றி. First of all thank you so much. So இது வந்து என்னால் மறக்க முடியாத மேடை. லைக் இந்த இடத்துல நான் வந்து ரொம்ப ஒருத்தரை மிஸ் பண்ணுறேன். அன்பு சார், அவர் எனக்கு ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப க்ளோஸ். அவர் நிறைய விஷயங்கள் நாங்கள் பகிர்ந்துருக்கோம். நிறைய விஷயங்கள் என்னை பற்றி பேசுவார். மகேஷ், எதுவுமே தோண்டு போயிடாத, உன்னால் முடியும், கண்டிப்பாக நீ பண்ணுவ, 10 வருஷம் ஆச்சு 12 வருஷம் நான் யோசிக்காதடா, கண்டிப்பாக you will come up, நீ ஒரு நாள் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹீரோவாக வருவ அப்படின்னு நிறைய இடத்துல என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ணா, இங்கே தான் நான் எங்கேயோ இருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் பிளெஸிங்ஸோட இந்த படம் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும்னா. இந்த படம் ஆக்சுவலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏகப்பட்ட போராட்டம், ஏன்னா ஒரு புது படம் அப்படின்னாலே ஏகப்பட்ட போராட்டங்கள் தாண்டி தான் வந்தாகணும். ஸோ அதை தாண்டி இன்னைக்கு இந்த படம் வந்து முழுசாக முடிஞ்சு கம்மிங் ஜனவரி 25 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள்.